Compcare K புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் நேர்மறை எண்ணங்கள் என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. நேர்மறை எண்ணங்கள் புத்துணர்வை கொடுக்கும், ஆற்றலை பெருக்கும், செயல்திறனை அதிகரிக்கும். நல்ல விஷயங்களை நல்ல விதமாக யோசிப்பதற்கு நேர்மறை எண்ணங்கள் என்று பெயர். இது மனதுக்கும் உடலுக்கும் புத்துணர்வை கொடுக்கும். நமக்குள் பொதிந்திருக்கும் ஆற்றலை அதிகரிக்கும். நல்ல செயல்களை செய்ய தூண்டும். நல்ல விதமாக யோசிப்பதால், நல்ல விஷயங்களை செய்ய தூண்டுவதால் நம்முடைய செயல்திறன் அதிகரிக்கும். நிறைய நல்ல செயல்களை செய்வதற்கு நேர்மறை எண்ணங்கள் உதவும்.